தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. போற்றி போற்றி. நம்பிரான் சிறுத்தொண்ட நாயனார் நான்காம் ஆண்டு குருபூசை விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் இறை சிந்தனையோடு நமச்சிவாய மந்திரத்தை மனதார சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் இறைவனுடைய அருள் முன்னின்று வழிநடத்தட்டும் என்று மனதார வாழ்த்தி, ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமால் தேனடைந்த மலர்பொழில் சூழ் தில்லை மன்றுள் மாநடம் செய் வரதற் பொற்றால் தொழ என்று நம்முடைய பனிரெண்டாம் திருமுறை நமக்கு போதிக்கின்றது. இந்த உடலை எடுத்திருப்பதனுடைய நோக்கம், இந்த பிறவியை நமக்கு இறைவன் வழங்கியிருப்பதனுடைய நோக்கம், அவனுடைய திவ்யமான திருவடிகளை சார்ந்து ஒழுகுதலால். ஈசனுடைய திருவடிகளை சாரா இம்மையிலும் மறுமையிலும் எக்காலத்திலும் நன்மை உண்டாகாது. அந்த அடிப்படையில் பற்றுக்கோடாக உறுதி பொருளாக அவனுடைய திருவடியை சார்ந்து அவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆலயங்கள் தோறும் சென்று ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே என்று நாளும் அவன் நாமத்தை சொல்வதற்கென்றே பிறவி எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற அடியார்கள் இங்கு கூடியிருக்கின்றார்கள். நமச்சிவாய மந்திரத்தை உறுதிப்பொருளாக கொண்ட திருநீற்றை நம்முடைய சின்னமாக கொண்ட எண்ணற்ற அடியார்கள் இங்கு கூடியிருக்கின்றார்கள். இந்த நாள் நம்முடைய வாழ்விலும் நாம் நினைத்து நினைவில் வைத்து போற்றக்கூடிய ஒரு நல்ல நாள். ஏனென்றால் உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பதனால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் என்று மாணிக்க வாசக பெருமான் வேண்டும் வேண்டும் நின் அடியார் அடியார்களுடைய நடுவில் இருக்கக்கூடிய வரத்தைத்தான் திருவாசகத்திலே மிகுந்து கேட்கின்றார். அப்படி அடியார்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பெரும் பேறு நமக்கும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கும் இன்றைக்கு வாய்ப்பு பெற்றிருக்கின்றது.